இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம்னு பாக்குறீங்களா? ரொம்ப முக்கியமான விஷயங்க, ருத்ராட்சம் தான். ருத்ராட்சங்கள் எல்லாரும் அணிந்துக்கலாமா? ருத்ராட்சம் நான் அணிந்துக்கலாமா, அணிந்துக்க கூடாதா, ஆண் அணிந்துக்கலாமா, பெண் அணிந்துக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கேள்விகள் இருந்துட்டு இருக்கும். ருத்ராட்சம்ங்கிறது ருத்ரனையே ஆக்கர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு பெரிய தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ருத்ராட்சத்தை வைத்து ஜபம் பண்ணும் பொழுது நம்ம உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருந்துட்டு இருக்கும். நினைத்த காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். பொதுவா நட்சத்திரமும் ருத்ராட்சமுங்கிற விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம ஆலோசிக்க போறோம். பெண்கள் வந்து ருத்ராட்சம் அணிந்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமா அணிந்துக்கலாம். எப்போ பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும் பொழுதோ அல்லது சிவாச்சாரியன் மூலமாவோ சிவன் அடியாரல் மூலமாக பிரசாதமாக தீட்சையாக கொடுக்கும் பொழுது அதை எடுத்து அணிஞ்சுண்டு சிவ பூஜை பண்ணி அதை தீர்க்கமாக பூஜை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில முறைகள் அப்படிங்கிறது ருத்ராட்சத்துக்கு உண்டுன்னு சொல்லலாம். சரி, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன முகம் ருத்ராட்சம் உகந்ததா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒன்பது முகம் விசேஷகரமானது. பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறு முகம் ருத்ராட்சம் உன்னதமான பலன்களை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்னு, பதினொன்று, பனிரெண்டு முகங்கள் உன்னதமான பலன்களை கொடுக்கும் சொல்லலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இரண்டு முக ருத்ராட்சம் லாபகரமான தன்மைகளை கொடுக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மூன்று முக ருத்ராட்சம் விசேஷகமான பலன்களை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எட்டு முகம் நல்ல பலன்களை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஐந்து முகம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழு முகம் விசேஷ பலன்களை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நான்கு முகம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். மக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்பது முகம் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறு முகம் நினைத்த காரியத்தை அடைக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக அமைத்து கொடுக்கும். மேலும் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்னு, பனிரெண்டு, பதினோரு முகங்கள் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இரண்டு முகம் லாபகரமான விஷயத்தை சேர்த்து கொடுக்கும். மேலும் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மூன்று முகம் நினைத்த காரியத்தை அடையக்கூடிய வல்லமை கொடுத்ததாக நின்றிருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எட்டு முகம் லாபகரமான செய்திகளை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஐந்து முகம் எண்ணிய காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். விசா நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழு முகம் நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் நடக்கும் தன்மைகளை உடையதாக இருந்துருக்கும்னு சொல்லலாம். அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழு முகம் உகந்ததாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நான்கு முகம் விசேஷகரமான தன்மைகளை கொடுக்கும்னு சொல்லலாம். மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எண்ணிய காரியங்கள் அடையிறதுக்கு ஒன்பது முகம் விசேஷகரமான முகம்னு சொல்லலாம். மேலும் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறு முகம் உகந்ததா இருந்துருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று, பதினொன்று, பனிரெண்டு முகங்கள் லாபகரமான செய்திகளை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறவங்க இரண்டு முக ருத்ராட்சம் விசேஷகரமா இருந்துருக்கும்னு சொல்லலாம். மேலும் அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு மூன்று முகம் உன்னதமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். சதய நட்சத்திரத்திற்கிறவங்களுக்கு எட்டு முகம் லாபகரமாக முகமாக இருந்துருக்கும்னு சொல்லலாம். மேலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஐந்து முகமும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏழு முகமும், ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு நான்கு முக ருத்ராட்சமும் விசேஷகரமான முகங்களாக இருக்கும். ருத்ராட்சத்தை அணிந்து சிவபெருமான் இடத்துல ஜபம் பண்ணும் பொழுது நினைத்த காரியங்கள் நடக்கும்னு சொல்லலாம். ருத்ராட்சத்தை நூற்றி எட்டு மாலையாக அணிந்து கொள்ளலாம். நூற்றி எட்டு மாலையாக அணிந்து கொண்டு மேல வந்து ஜபம் பண்ணும் பொழுது எந்த வகையான தோண்டும் இந்த விரலை பயன்படுத்தாம இது முகமாக நாம் ஜபிக்க வேண்டும். எப்பயும் ஜபிக்கும் பொழுது என்ன பண்ணணும், சில பேர் மேல் நோக்கி ஜபிப்பாங்க. அப்படி இல்லாது உள்நோக்கி இழுத்து சுவாமியினுடைய நாமத்தை ஜபித்தோம் என்றால் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கும். சிவபெருமானின் பூர்ணமான அனுகிரகம் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. என்ன நேயர்களே, ருத்ராட்சத்தை பற்றியும் உங்களுடைய நட்சத்திரத்துக்குண்டான முகங்களை பற்றி தெரிந்து கொண்டீங்க. இன்றைய ஆன்மீக தகவல் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் நாளை புதிய புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் நாளை Neram Nalla Neram ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்ன மகேஷ் ஐயர். நன்றி, வணக்கம்.